அன்பே உருவான இறைவா, உமது தெய்வீக வழிகாட்டுதல், பலம் மற்றும் அமைதியை வேண்டி இந்த வேளையிலே அனைத்து குடும்பங்களையும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைத்து அவர்களுக்காக மன்றாடுகின்றோம். போராட்டங்கள், தவறான புரிதல்கள், நிதி சுமைகள் மற்றும் குழந்தைகளை வளர்ப்பதில் உள்ள சவால்கள், இன்னும் சிறப்பாக இந்த நவீன உலகத்திலே நேரமில்லாமல் தங்களுடைய குடும்பங்களோடு வாழ்வதற்கு நேரத்தை ஒதுக்காமல் கணவன், மனைவி, பிள்ளைகள் என பல்வேறுபட்ட பணி சுமைகளால் வாழும் அனைவரையும் குடும்ப உறவினர்களையும் உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் உமது பிரசன்னத்தாலும் உமது அன்பினாலும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையிலே உருக்கமாக மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, நீர் வைத்த அன்பு, பொறுமை மற்றும் உண்மையின் முன் மாதிரிகையை பின்பற்றி குடும்பங்கள் ஒரு புனித குடும்பமாக வாழ நீர் அழைக்கின்றீர். மோதல்கள் மற்றும் மன அழுத்த காலங்களில் உமது சமாதானம் அவர்களின் இதயங்களை நிரப்பட்டும். மேலும் அவர்கள் விரைவாக தங்களுடைய தவறுகளை புரிந்து கொண்டு மன்னிக்கவும் மன்னிப்பு வழங்கவும் எப்போதும் புரிதலை தேடவும் கணவன் மனைவி இடையேயான பிணைப்பை வலுப்படுத்தி எல்லா சூழ்நிலைகளிலும் ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்க அவர்கள் முன்வர வேண்டும் எனவும் உம்மை இரந்து மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, குழந்தைகள் ஞானத்திலும் அன்பிலும் மரியாதையிலும் வளரவும் உமது அன்பினால் வழிநடத்தப்படவும் நாங்கள் உம்மை இரந்து மன்றாடுகின்றோம். அவர்களை தீங்கிலிருந்து பாதுகாத்து உமது தெய்வீக அருளினால் அவர்களை சூழ்ந்து அவர்களை உம்முடைய அன்பின் நெறியில் வழிநடத்தியருளும். அன்பு, ஒழுக்கம் மற்றும் வழிகாட்டுதலால் அவர்களை வளர்க்கவும் உமது நெறிமுறைகளை அவர்களுக்கு கற்பிக்கவும் அவர்களுடைய பெற்றோருக்கு உமது ஞானத்தை கொடுத்தருளும். நிதி நெருக்கடி காலங்களில், பெரும் சுமைகள் சூழ்ந்த சோதனை காலங்களில் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யுமாறும் அவர்களின் வளங்களை நிர்வகிக்க ஞானத்தை நீர் அவர்களுக்கு கொடுத்தருளும்.
நீர் உண்மையுள்ளவர் என்பதையும் அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்பதையும் அறிந்து உமது அன்பில் அவர்கள் நம்பிக்கை வைக்க உம்மை இரந்து மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பமும் உமது அன்பு, இரக்கம் மற்றும் பரிசுத்தத்தின் பிரதிபலிப்பாக இருக்க வேண்டுமென்று நாங்கள் உம்முடைய இரக்கத்தை வேண்டி நிற்கின்றோம், உம்முடைய அருளை வேண்டி நிற்கின்றோம். இரக்கத்தின் ஆண்டவரே, இந்த வேளையிலே மிகவும் சிறப்பாக குழந்தை செல்வங்களுக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு கணவன் மற்றும் மனைவி இருவரையும் உம் பாதத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். நன்மைத்தனங்களின் ஊற்றானவரே, உமது கொடையாகிய இந்த குழந்தைகள் இந்த தம்பதியரின் வாழ்க்கையில் ஒரு நிறைவான ஒரு வாழ்வை கொடுக்கின்ற ஒரு கருவியாக இருக்கின்றது. உம்முடைய அன்பு, இரக்கம், உம்முடைய நன்மைத்தனங்கள் மிகவும் பெரிதானவை. உம்மால் இயலாதது எதுவும் இல்லை. அருளின் செல்வமாகிய இந்த குழந்தை செல்வங்களை குழந்தை செல்வங்களுக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு உறவுகள் மீதும் நிறைவாக பொழியப்படவும், அவர்கள் குழந்தை செல்வங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற அருளினால் நிரப்பப்படவும் உம்முடைய இரக்கத்தையும் அன்பையும் வேண்டி மன்றாடுகின்றோம். அன்பான ஆண்டவரே, நீர்தாமே அனைத்திற்கும் எல்லாமுமாக இருக்கின்றவர். உம்முடைய அருளன்பும் உம்முடைய பரிவும் அனைத்து குடும்பங்கள் மீதும் பொழியப்படவும், உம்முடைய ஆசீர்வாதம் என்றும் அவர்களை நிரப்பி நேர்வழியில் நடத்தி செல்ல உம்முடைய அருளை வேண்டி மன்றாடுகின்றேன். ஆமேன்.